Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்த பருப்பு பொடி தாங்க செய்ய போகிறோம். வாங்க, அது அளவுகளோட எப்படி செய்யணும்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு அதுக்கு ஒரு எழுபது கிராம் நான் எடுத்திருக்க பொருளுக்கு ஒரு எழுபது கிராம் மிளகாய் எடுத்துருக்கிறேன். நான் ஒன்று ஒன்றா வறுக்கையில் உங்களுக்கு கரெக்டான அளவு சொல்கிறேன். நீங்கள் வேணுங்கிற நீங்கள் நீங்களே செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ஹாஸ்டல் போகிறாங்கல்லங்க பிள்ளைங்களுக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம். கொடுத்து விட்டிங்கன்னா நல்லா சாதத்தை வடிச்சுக்கிட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டுக்கிட்டு இந்த பவுடரை போட்டு சாப்பிட்டாங்கன்னா அப்படி இருக்கும். உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு மூணு மாதத்துக்கு உள்ளது செஞ்சு கொடுத்து விடலாங்க. ஒன்றுமே செய்யாது. ஒரு மூணு மாதத்துக்கு கவலை இல்லாமல் சாப்பிடுவாங்க. இந்த மிளகாயை காம்பு கிள்ளிட்டு எழுபது கிராம் எடுத்திருக்கேன். நான் அப்புறமா மறுபடியும் ஜாமான் சக்கையில் சொல்கிறேன். இதை இப்போ நல்லா வெறும் சட்டியில் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்குவோம். நான் இப்போ கொஞ்சம் தான் செய்கிறேன், அதனால் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக கொஞ்சம் தான் செய்கிறேன். இதில் ஒரு அரை கிலோ பவுட்ரு ஒருத்தவங்களுக்கு போட்டு விடணும், அதுக்காக இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதை இப்போ நான் எண்ணெய் எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். நான் வறுத்துட்டு காமிக்கிறேன் எப்படி வறுப்பதுன்னு. நான் எடை வச்சு தான் போட்டிருக்கேன் அந்த மிளகாயை. நீங்கள் உங்களுக்கு எடை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யணும், ஒரு கைப்பிடி அளவு, நல்லா இப்படி ஒரு கைப்பிடி அளவு எடுத்தீங்கன்னாக்கா கரெக்டாக இருக்கும். அதை காம்பு கிள்ளிட்டு பார்த்தோன்னா எழுபது கிராம் எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ நான் ஒன்று ஒன்றா ஜாமான் சேர்க்கையில் டம்ளர் கணக்கில் எவ்வளோதுன்னு சொல்லி தரேன். இப்போ மிளகாய் வறுத்து எடுத்துட்டோமா. இப்போ ரெண்டாவது நான் துவரம்பருப்பு தான் வறுக்க போகிறேன். இந்த துவரம்பருப்பு வந்து ஒரு இரநூறு டம்ளரால் ஒரு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அந்த பாத்திரம் ஒரு டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. எடைன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாமா? சிம்மில் வச்சுக்கிட்டு வறுத்து எடுத்துக்குவோம், கருக விட்டுறாம. கருக விட்டுருக்கீங்கன்னா வா சாதத்தில் போட்டு சாப்பிடையில கருக நான் தடிக்கும், அதனால கருக விடாமல் வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ இது வந்து நான் வந்து வறுத்த பயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை ப எடுத்தீங்கன்னா, கடையில் பச்சை பயிர் வாங்கினோம்னா அந்த பயிர் எடுத்தீங்கன்னா வறுத்துட்டு போடுங்க. இது நம்ம எப்போதுமே நம்ம வீட்டில் நான் வறுத்தது வச்சுருப்பேன், அதில் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். இது எடைன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம். டம்ளர்னு பார்த்தீங்கன்னா இரநூறு டம்ளரால் ஒரு டம்ளர். இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு அளந்த டம்ளராலேயே முக்கால் டம்ளரு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். எடைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது கிராம். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். அதை வறுத்துட்டோமா. இப்போ பொட்டுக்கடலை அந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். எடைன்னு பார்த்தீங்கன்னா எண்பது கிராம். இப்போ இதை வறுத்து எடுத்துக்கோமா. மிளகு எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூனு மிளகு. கிராம்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராம். இதெல்லாம் நிறையா தேவையில்லை, சும்மா ஒரு காரத்துக்காக தான் இதை சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் பொடி. கையில் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, இந்த பொடி போடணும் பொடி போடணும், எங்களுக்கெல்லாம் நாங்கள் ஹாஸ்டல் இருக்கையில் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க சார் அப்படின்னு. அது நான் போடவே இல்லை. இப்போ தான் ஒருத்தவங்க கேட்டேன், கண்டிப்பாக வேணும்னு சொன்னோன்னே சரி செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு செய்கிறேன். அவங்க அம்மா செஞ்சு கொடுப்பாங்களாம், கொண்டு வச்சுக்கிட்டு நாங்களாம் ரெண்டு மூணு மாதம் சாப்பிடுவோம் தே, செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. அது இன்னைக்கு யாரோ ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, அவங்களுக்காக இப்போ ரெடி பண்ணிட்டேன்.
ஜீரகம் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா பத்து கிராம். இப்போ இதையும் இதோடய சேர்த்துக்கலாம். இது வந்து பெருங்காய கட்டி எடுத்துருக்கிறேன். இது வந்து கிராம் கணக்கில் அஞ்சு கிராம். இதையும் இப்போ வெறும் சட்டிலே பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரியுங்க, எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டியது. நல்லா பொரியும். நான் பொரித்து காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா இது ரொம்ப நாள் நம்ம வச்சு சாப்பிடுவோம்ல, அதனால் எண்ணெயெல்லாம் சேர்த்தோம்னா அந்த எண்ணெய் சிக்கல் வந்து வீணாக போயிடும். அதனால எதுலேயுமே எண்ணெய் ஊற்றாதீங்க.
நெறைய பேர் பூண்டு சேக்க சொன்னாங்க. பூண்டு சேத்து செஞ்சாலு நல்லா வாசமா இருக்குன்னாங்க. ஆனா வீணா போயிடும்ல அத்த?
அது என்னன்னு தெரியலையே, அம்மா பூண்டு சேர்ப்பாங்களா உங்கள் அம்மா?
அம்மா பூண்டு சேக்க மாட்டாங்க. ஆனா தேங்கா சேப்பாங்க.
அவங்க அம்மா பூண்டு சேர்க்க மாட்டாங்களாம். தேங்காவை நல்லா ட்ரையாக நம்ம இந்த ப நெத்தி தேங்காய் எடுத்து அது பாலெல்லாம் எடுத்துட்டு நல்லா ட்ரையாக வறுப்பாங்க போல இருக்குது.
நெத்து தேங்காயா இருக்கும்ல. ம்.
வறுத்து சேர்ப்பாங்கன்னு சொல்லுவோம். எனக்கு என்னமோ அந்த தேங்காய் சேர்க்கறது கெட்டு போயிடுமோ என்னமோன்னு ஒரு பயங்க. ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட முடியாதுன்னு அதனால் நான் தேங்காயெல்லாம் சேர்க்கலை.
பூண்டு சேத்தாலு சத சதன்னு போயிடும்லன்னு கேக்குறே.
பூண்டு சேர்க்கலாம்ப்பா. பூண்டு நம்ம இப்போ இட்லி பொடிக்கெல்லாம் சேர்க்குறோம்ல, அது ரெண்டு மூணு மாதத்துக்கெல்லாம் வச்சுக்க மாட்டாங்கல்ல.
ம்.
பூண்டு இட்லி பொடி எல்லாமே ஒரு மாதம் ரெண்டு மாதம் அவ்வளோதான் அதில் அந்த வாசம் இருக்கும். நம்ம அப்பப்போ அதனால தான் அப்பப்போ ரெடி பண்ணி கொடுக்குறது. அவங்க வாங்கி ஒரு மாதத்துக்கு வச்சுக்குவாங்க, ரெண்டு மாதத்துக்கு வச்சுக்குவாங்கன்னு நான் பூண்டு பொ இட்லி பொடியெல்லாம் அப்பப்போ தாங்க ரெடி பண்ணி கொடுப்பேன். நீங்கள் கேட்டிங்கன்னா உடனே ரெடி பண்ணி கொடுப்பேன். அதுக்கு தான் ரெண்டு நாள் டைம் கேட்குறது. எப்படி பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம எப்படி போட்டோம், எப்படி குண்டு குண்டு குண்டாக உருண்டை உருண்டையாக வந்துருக்கு பாருங்க. அதனால இந்த மாதிரி சிம்மில் வச்சுக்கிட்டு தாங்க செய்யணும். இப்போ இதை எடுத்து மாற்றிக்கலாம். கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கொத்து க கருவேப்பிலை எடுத்து நல்லா ட்ரையாக வறுத்துட்டு போட்டுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் போட்டு கழுவிடாதீங்க. கருவேப்பிலையை எடுத்து துணியில் வச்சு தொடச்சிட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இதோட வேலை முடிஞ்சிருச்சு. இதை இப்போ நல்லா ஆற விட்டு நம்ம பொடி பண்ணி நான் சாதம் சுட சுட சாதம் அடித்து சாப்பிட்டு பார்ப்போங்க. பருப்பு பொடிக்கு வறுத்தோம்லங்க, இதை போய் நல்லா இப்போ திருவையில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தான் அரைக்கணும். ரொம்பவும் பட்டு போல் இல்லாமல் இந்த மாதிரி அரைச்சோம்னா தான் நம்ம சாதத்தில் சுடு சாதத்தில் போட்டு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். இப்போ சுடு சாதமும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாமா? இந்த மாதிரி சுடு சாதத்தை வச்சு ஒரு ஸ்பூன் தேவையான பருப்பு பொடியை போட்டுக்கிட்டு இதில் நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். உப்பு வரலையுமே சேர்த்துட்டோம். உப்புன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வேணும்னா நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு நிறையா வேணாம் வேணாம்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லாமே அரை உப்பு தான் சேர்த்துக்கிறது. இப்போ அந்த பொடியும் போட்டோமா, அதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சு சாப்பிட வேண்டியதாங்க. நல்லா சுடுது சாதம். நல்லா காரம்லாம் காரம் சேர்த்த பவுடரு நம்ம சேர்த்த ஜாமான் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. உப்புமே அரை உப்பு சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்க போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.